வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவும் பாஜகவும் மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல மத்த அரசியல் கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்திச்சு பேசியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி இந்த மாசம் கடைசியில அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இதையடுத்து தேர்தல் பணி அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை அப்படின்னு வேலைகளை படுவேகமா ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில திமுக தன் கூட்டணி கட்சிகளோட முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை முதலமைச்சரோட வெளிநாடு பயணம் முடிவடைஞ்சு தமிழகம் திரும்பியதும் நடைபெற இருக்கு. அதே நேரத்துல அதிமுகவும் பாஜகவும் இன்னும் கூட்டணி கட்சிகளை உறுதிப்படுத்தவே இல்லை. இதனால தொகுதி பங்கீடு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த அஞ்சு வருஷங்களா பாஜகவோட கூட்டணி வச்சு போட்டியிட்ட அதிமுக அதுல இருந்து விலகினாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள மிகப்பெரிய கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. இதையடுத்து பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளோட அதிமுக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இதே போல பாஜகவும் பேச்சுவார்த்தையை மறைமுகமா நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்துல அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்திச்சு பேசியிருக்கார். இது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக தங்கள் கூட்டணிக்கு பாமகவை இழுக்க ஆலோசனை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில சி வி சண்முகம் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையின் அப்போ பாமகவுக்கு ஆறு தொகுதிகளை வழங்குறதுக்கு அதிமுக ஒப்புக்கொண்டிருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இருந்தாலும் இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் அப்படின்னும் கூட்டணி பற்றி ஆலோசிக்கல அப்படின்னும் ரெண்டு தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டிருக்கு.